ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் அது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா நமக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். என்னென்னா, ஒன்று mobile number. So mobile number எல்லாமே வச்சுருப்போம், நம்ம ஆக்டிவாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பர், சரிங்களா. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி. ஸோ மெயில் ஐடியும் அது ஆக்டிவாக இருக்கணும். நமக்கு ஏதாவது மெசேஜஸ் வந்து அதில் தான் வரும். ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆனாலும் சரி, அந்த ஆன்சர்ஸ் கீக்கு, ஸோ எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஃபைனலாக செலெக்ஷன் லிஸ்ட் வரைக்கும் மெயில்லையும் நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா தகவல் கொடுப்பாங்க. ஸோ அதனால் இது ரெண்டும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணி வச்சிங்கன்னா இம்பார்ட்டன்ஸாக எடுத்து வச்சிங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோட்டோ, சரிங்களா, ஃபா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரீசெண்டாக இருக்கிறத கூட நீங்கள் எடுத்து வச்சிங்க. ஆல்ரெடி இருந்துச்சுன்னா ஓகே, பரவாயில்ல, சரிங்களா. அதேமாதிரி சிக்னேச்சர், அந்த சைன் வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம அந்த அப்ளை பண்ணும்போது அதுக்கான கேபிஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த கேபி அளவில் என்ன பண்ணி வச்சிங்க, ரெடி பண்ணி வச்சிங்க. ஸோ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக இருக்கணும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஃபோர் ஹண்ட்ரட் கேபி இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பாங்க, இருந்தாலும் இதுலேயும் நிறைய பேருக்கு ஒரு சில டவுட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட் எல்லாத்துக்குமே வச்சுருப்போம். டென்த்துக்கான மார்க் ஷீட் இது வந்து பிடிஎஃப்பில் வேணும். அதுக்கடுத்து டுவெல்த்துக்கான மார்க் ஷீட், சரிங்களா, அதுவும் நமக்கான இதில் வேணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கான ஈக்குவலண்ட் வந்து வச்சுருக்கணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா senior diploma in teaching or equivalent. So நீங்கள் எந்த இதை வச்சு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்டும் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா consolidate mark sheet of all semester. ஒன்று கன்சால்டேட் கொடுத்துருந்தீங்கன்னா நமக்கு ஒரே பேஜில் அது எல்லாமே என்ன பண்ணிவிடும், வந்துடும், சரிங்களா. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு கன்சால்டேட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஆறு செமஸ்டராக இருந்தாலும் சரி, இல்லை நாலு செமஸ்டராக இருந்தாலும் சரி, எத்தனை செமஸ்டரோ அது எல்லா செமஸ்டரோட இது பிடிஎஃப்பும் என்ன பண்ணணும் அப்படின்னா மெர்ஜ் பண்ணணும், சரிங்களா. அதே போல் diploma certificate or professional certificate. அதே போல் நீங்கள் யூஜி யூஜி டிகிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ யூஜிக்கு கன்சல்டேட்டு மார்க் ஷீட்டு, சரிங்களா, ஆஃப் ஆல் செமஸ்டர். இதுக்கும் அதே போல் தான் கன்சல்டேட் மார்க் ஷீட்டு ஒன்று ஓவராலாக ஒன்று வச்சுருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா செமஸ்டரோட மார்க் ஷீட் மார்க் ஷீட்டும் மெர்ஜ் பண்ணி என்ன பண்ணும், அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து degree certificate or professional certificate. So ரீசெண்டாக முடித்தவங்களுக்கு டிகிரி இருக்காது, ப்ரொஃபஷனல் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேர் டிகிரி வாங்கி வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் டிகிரி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், டிகிரி சர்டிஃபிகேட்டை நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஸோ டிகிரி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன கொடுங்கன்னா ப்ரொஃபஷனல் கொடுங்க. ஸோ அதுவுமே அக்செப்டபுள் தான். ஸோ அதே போல் பிஜிக்கு, சரிங்களா, பிஜி டிகிரி இதுக்கும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ இங்கேயும் அதே போல் தான் consolidated mark sheet of all semester. ஒன்று கன்சால்டேட் என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு நாலு செமஸ்டர் இருக்குன்னா நாலு செமஸ்டரோட மார்க் ஷீட்டும் என்ன பண்ணியிருக்கணும், மெர்ஜ் பண்ணி கொடுக்கணும், சரிங்களா.
அதனால் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிங்க. அதுக்கடுத்து இங்கேயும் அதே போல் தான் டிகிரி சர்டிஃபிகேட்டு ஆர் ப்ரொஃபஷனல், சரிங்களா? உங்கள்கிட்ட டிகிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை வைங்க. அல்லது டிகிரி இன்னும் வாங்கலை அப்படின்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ரெண்டுத்தில் எதனாச்சும் ஒன்று, ரெண்டுமே கிடையாது, இங்கே ஆறு தான் கொடுத்துருக்காங்க, ரெண்டுத்தில் எதனாச்சும் ஒன்று. அதுக்கடுத்து பிஎட், பிஎட் டிகிரிக்கும் அதே போல் தான், அல்லது ஈக்குவலண்ட், பிஎடுக்கு ஈக்குவலண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஈக்குவலண்ட்டு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் மார்க் ஷீட், பிஎடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் கன்சல்டேட் வந்து மார்க் ஷீட் வந்து வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்கள்கிட்ட செமஸ்டர் மார்க் ஷீட் இருந்துச்சுனாலும் ரெண்டு செமஸ்டர்னா அல்லது ஒரு செமஸ்டரா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த மார்க் ஷீட்டை நீங்கள் என்ன பண்ணலாம், அப்டேட் பண்ணலாம், சரிங்களா? அதே போல் இதுக்கும் டிகிரி நிறைய பேர் இன்னும் வரல, எனக்கிட்ட ப்ரொஃபஷனல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா ப்ரொஃபஷனல் வைங்க, அல்லது டிகிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வச்சுருங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிஎடில் தான் நிறைய பேருக்கு இன்னும் டவுட்டாக இருந்துகிட்டே இருக்குது, சரிங்களா? ஒன்று கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, அப்படி இல்லை அப்படின்னா எல்லா செமஸ்டரோட மார்க் ஷீட்டு மோஸ்ட்லி நமக்கு ரெண்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒன் இயர்னால் அந்த ஒன்று மோஸ்ட்லி ஒன் இயருக்கு எல்லாமே வாங்கியிருப்பீங்க, அது எது இருக்கோ அதை நீங்கள் கொடுத்துருங்க, சரிங்களா? அதே போல் டிகிரி சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல், சரிங்களா? இது ரெண்டுமே மஸ்ட்டு, சரிங்களா? டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல், சரிங்களா? அது கூட மார்க் ஷீட் கொடுக்கணும். அதே போல் நம்ம வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கு அப்ளை பண்ணும்போது பிபிஇடி டிகிரி, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா consolidated mark sheet of all semester, அப்படி இல்லைன்னா செமஸ்டர் மார்க் ஷீட்டு கொடுக்கணும். அதே போல் டிகிரி சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல், சரிங்களா? இங்கே ரெண்டுத்தில் எதனாச்சும் ஒன்று நம்ம கொடுக்கணும். அதுக்கடுத்து எம்பிஇடி நீங்கள் வந்து அப் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான mark sheet, consolidated mark sheet, அப்படி இல்லைன்னா செமஸ்டரோட மார்க் ஷீட்டு, சரிங்களா? அதுக்கடுத்து டிகிரி சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கான ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு. ஸோ இங்கே நிறைய பேர் ஈக்குவலண்ட் வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் உங்கள் கோர்ஸுக்கான ஈக்குவலண்ட் அதுக்கான ஜிஓ நம்ம வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. trb வெப்சைட்லேயே போனீங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் அந்த இது ஓப்பன் பண்ணிங்களாலே உங்களுக்கு என்ன பண்ணும் தெரியும், சரிங்களா? அதுக்கான அந்த ஜிஓ வந்து நம்ம சர்டிஃபிகேட்டோட அட்டாச் பண்ணி என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதோட பிடிஎஃபும் அது கூட என்ன பண்ணுறீங்க, மெர்ஜ் பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு யார் யார் எந்தெந்த கம்யூனிட்டி யார் யார்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இன்னும் ஒரு சில பேருக்கு டவுட்டு, எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோவோட இருக்குது, அதுதான் நம்ம வந்து கொடுக்கணுமா, அல்லது வந்து நான் ஏற்கனவே ஓல்டில் பார்த்தீங்கன்னா அட்டையில் வச்சுருப்போம், சரிங்களா? அந்த அந்த கலர்ஸ் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். ஸோ அந்த அட்டையில் இருக்கிறது ஓகேவா அப்படின்னா உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வந்து என்ன பண்ணுங்கள், கொடுத்துருங்க. ஸோ இல்லை எனக்கு ஓல்டில் இருக்கிறதுல எதனாச்சும் மிஸ்டேக் இருக்குது, நான் புதுசாக அப்ளை பண்ணுறேன் வாங்குறேன் அப்படின்னா இந்த ஓல்டு கார்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், சரிங்களா? ரீசெண்டாக இருக்கிறதா அப்லோட் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே சொல்லலை.
ஸோ அதனால் உங்கள்கிட்ட ரீசெண்ட் இருந்தாலும் கொடுத்துருங்க. இல்லை என்கிட்ட பழசே இருக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசி டைமில் தேடி அலைய தேவையில்ல. பழைய ஏற்கனவே நம்ம வந்து tnpsc இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருப்போம், சரிங்களா? அதுவே நீங்கள் என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேமு. ஸோ ஒரு சில பேர் வந்து ஹஸ்பண்ட் நேமில் வாங்கியிருப்பீங்க, சரிங்களா? உமன்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் நேமில் வாங்கியிருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பேரண்ட்ஸ் நேம், சரிங்களா? ஒன்று ஃபாதர் நேமில் தான் என்ன பண்ணிருக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மதர் நேமில் நமக்கு என்ன பண்ணியிருக்கணும், கொடுத்துருக்கணும். ஸோ இங்கே ஹஸ்பண்ட் நேமில் நமக்கு என்ன இருக்கக்கூடாதுன்னா சர்டிஃபிகேட் இருக்கக்கூடாது. ஏன்னா லாஸ்ட் டைம் இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருந்துச்சு, மாறி இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஓப்பன் கேட்டகரியில் வச்சுருக்காங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதனால் ஒன்று ஃபாதர் நேமு, அப்படி இல்லை அப்படின்னா மதர் நேம், ரெண்டு இதில் எதனாச்சும் ஒன்று இருக்கணும். ஹஸ்பண்ட் நேமில் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணி என்ன பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டுக்கு ஆறாவதுலேருந்து சாரி ஆறாவதுலேருந்து இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து, சரிங்களா? நம்ம எலிஜிபிள் டிகிரி, உங்களுக்கு எது எலிஜிபிள் டிகிரியோ அது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழில் இருக்கணும். அதுக்கடுத்து யூஜி படிச்சிருந்தாலும் தமிழில் இருக்கணும், பிஜி பண்ணியிருந்தாலும் தமிழில் இருக்கும், பிஎட் பண்ணியிருந்தாலும் அது வந்து என்ன பண்ணியிருக்குன்னா தமிழ் மீடியத்தில் இருக்கணும். ஸோ ஒரு சில பேர் ஒன் டு டுவெல்த்து வந்து விட்டுருவாங்க. நான் யூஜி பிஜி தமிழ் மீடியம் பண்ணேன், அவன் நான் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படிலாம் சொல்லி கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த நம்ம என்ன பிஎட், சரிங்களா, அது வரைக்குமே நீங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தமிழ் மீடியத்தில் தான் படிக்கணும். அதுக்கான அனெக்சர் ஒன் அண்ட் டூ கொடுத்துருக்காங்க சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் என்ன பண்ணீங்க செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அதுக்கடுத்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு. ஸோ ஏற்கனவே அந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருக்கீங்க அல்லது அலுவலக பணியாளர்கள்லாம் இப்போ ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் டீச்சிங் ஸ்டாஃப் இவங்களாம் அப்ளை பண்ணும்போது ஏற்கனவே ஜாபில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன கொடுக்கணும், நோ அப்ஜெக்ஷன் கொடுக்கணும். அது கூடவே சர்வீஸ் சர்டிஃபிகேட்டும் நம்ம என்ன பண்ணணும், கொடுக்கணும், சரிங்களா? அதுக்கு அது இது யார் யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் என்ன பண்ணால் போதும், கொடுத்தா போதும், எல்லாத்துக்கும் இது வந்து தேவையில்லை, சரிங்களா? அதுக்கடுத்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஸோ இதுலேயுமே ஒரு சில பேருக்கு டவுட் இருக்குது. Conduct certificate from last studied institution. So நீங்கள் தனியாக கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் அந்த இன்ஸ்டியூட்டில் படித்த நேமு, உங்களுடைய நேமு இதெல்லாமே இருந்துச்சுனாலும் ஓகே. அல்லது நமக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா டிசி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டிசியில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு குட் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, போட்டு போட்டிருப்பாங்க, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த டிசி கூட வச்சுக்கலாம், சரிங்களா? ஒன்று அந்த இன்ஸ்டியூட்டில் போயிட்டு வாங்கியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த டிசி வந்து என்ன பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். லாஸ்ட் ஸ்டடியட் இன்ஸ்டியூட்னா நம்ம டேரெக்டாக ரெகுலரில் படித்த இன்ஸ்டியூட். ஒரு சில பேர் யூஜி படிச்சிருப்பீங்க, ஒரு சில பேர் பிஜி படிச்சிருப்பீங்க, ஒரு சில பேர் பிஎட் படிச்சிருப்பீங்க. ஸோ எது படிச்சிங்களோ அதை என்ன பண்ணி வச்சிங்க, வாங்கி வச்சிங்க அந்த டிசியை. ஓகே. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட். நமக்கு ஆன்லைன்லேயே கேரக்டர் சர்டிஃபிகேட் போட்டிங்கன்னா நிறையா வரும். அதை வந்து என்ன பண்ணிங்கன்னா வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? அதில் குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸோட சைன் இருக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் இருக்கணும். அதுக்கடுத்து உங்களுடைய ஃபாதர் நேம் இதெல்லாமே இருக்கணும். அதுக்கடுத்து அதில் ஒரு இயர் மென்ஷன் பண்ணுவாங்க, இவங்கள எத்தனை இயராக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து minimum two to three years அந்த மாதிரி சொல்லுவாங்க. டூ இயர்ஸுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி வாங்க தேவையில்ல. சரிங்களா? இது வந்து ரீசெண்டாக வாங்கி வச்சிங்க. ஏன்னா இப்போ வந்து உடனே கேட்டாலே தருவாங்க. பக்கத்தில் ஏதாவது ஸ்கூலில் உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸும் வாங்கிக்கலாம், ஹெச்எம் ஸ்டாஃப் அல்லது பிஜி ஸ்டாஃப்ட்ட நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கலாம், வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இதோட வேலிடிட்டி ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் இதை நியூவாக வாங்கிக்கோங்க. இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஏற்கனவே இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணி வைக்கலாம். சரிங்களா? இல்லை நான் லாஸ்ட் டைம் வாங்கி வச்சுருக்கேன் அதே அப்ளை பண்ணலாமான்னா அதையே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது டிசி கொடுத்துக்கலாம். ஆனால் இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்கணும், வாங்கியிருக்கணும். ஸோ அதுக்கடுத்து டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கான ஐடி கார்டு என்ன பண்ணணும், கொடுக்கணும். சரிங்களா? அதுக்கான சர்டிஃபிகேட் இதெல்லாமே கொடுக்கணும், ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ்னால் அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கம்யூனிட்டிக்கு யார் யாருக்கு என்னென்ன யார்கிட்ட வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமானது என்னென்னா நமக்கான ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப். சரிங்களா? ஃபோட்டோவோட இருக்கக்கூடிய ஐடி ப்ரூஃப் வந்து ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே என்ன கொடுப்போம் அப்படின்னா ஆதார் கொடுப்போம். சரிங்களா? அதனால் ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க, அல்லது ஓட்டர் ஐடி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எது ஃபோட்டோவோட இருக்குதோ ஸோ அதோட ஐடி ப்ரூஃப் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, ரெடி பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாமே நமக்கு அப்ளை பண்ணும்போது கேட்கும். இது எல்லாமே பிடி பிஎட் சாரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் என்ன பண்ணி வச்சுங்க, ரெடி பண்ணி வச்சுங்க. சரிங்களா? ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கேபி இதுக்குள்ளார தான் கேட்கும். அல்லது நமக்கு வந்து ஃபைனலாக அந்த எல்லாமே லாஸ்ட்டில் தான் அந்த சர்டிஃபிகேட் அப்லோடிங் பேஜஸே வரும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு அது எது இது எல்லாமே அது எல்லாமே என்ன பண்ணி வச்சுங்க, அப்டேட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு எதனாச்சும் டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ்லேயே இருக்காதிங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கும், டிகிரி இருந்துச்சுன்னா டிகிரி வைங்க, ப்ரொஃபஷனல் இருந்துச்சுன்னா ப்ரொஃபஷனல் வைங்க. அதே போல் கன்சல்டேட் மார்க் ஷீட் இருந்துச்சுன்னா அதை வைங்க. அப்படி இல்லைன்னா எல்லா செமஸ்டர் மார்க் ஷீட்டையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணி வைங்க. ஏன்னா அங்கே கம்மியான கேபி தான் கொடுக்குறாங்க. எம்பி லெவலில் கொடுத்தா கூட அது எல்லாமே மெர்ஜ் பண்ணால் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இங்கே எல்லாமே கொடுக்குறது எல்லாமே கேபி லெவலில் கொடுக்குறாங்க. அதனால் கன்சல்டேட் இருந்துச்சுன்னா அது பெட்ரு. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.